ஒரு ஸ்மால் பாயிண்ட்ஸ் வந்து ஹைலைட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அபவுட் காஃபி அண்ட் டீ லவர்ஸில். முன்னாடி நம்ம வந்து காஃபி அண்ட் டீ வந்து கன்சப்ஷன் வந்து டூ டைம்ஸ் அ டே இருந்தது வந்து இப்போ இந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்னால நம்ம five to six cups of coffee or tea வந்து எடுத்துக்கிற மாதிரி ஆன சூழ்நிலை இப்போ இருக்குது. நம்ம அந்த அதை நார்மலி வந்து நம்ம ஃபுட்டே ரீப்ளேஸ் பண்ணிடுறோம். இப்போ லேட்டஸ்ட்டாக இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் என்ன சொல்லுது அப்படின்னா, ஃபுட்டு சாப்பிட்றத ஒட்டி காஃபி டீ வந்து ஒரு one hour to two hours கேப்புக்கு உள்ளே குடிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, காஃபி அண்ட் டீயில் இருக்கிற ஒரு சில எலிமெண்ட்ஸ் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இருக்கிற விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் அப்சார்ப்ஷனை ப்ரிவென்ட் பண்ணிடுது. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபுட்டுக்கு நியர்பையாக, அதாவது டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து காஃபி டீ வந்து குடிக்கிறத வந்து ப்ரிவென்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. பொதுவாக காஃபி வந்து மார்னிங் எழுந்தோடனே குடிக்கணுன்ற ஹேபிட் சில பேருக்கு இருக்கும். நம்ம காஃபி வந்து ஏன் வந்து மார்னிங் அர்லி மார்னிங் எழுந்த உடனே நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பாடியில் ஒரு சர்க்காடியன் ரிதம் இருக்கும். நம்மளுக்கு தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாம் அர்லி மார்னிங் எழுந்த உடனே செக்ரீஷன் இருக்கும். நம்ம தண்ணி குடிச்சிட்டோம்னா அந்த செக்ரீஷன் வந்து நார்மலாக இருக்கும். பட் காஃபி குடிக்கிறப்போ அந்த ஹார்மோன்ஸோட செக்ரீஷனை வந்து ப்ரிவென்ட் பண்ணிடும். ஸோ அதனால் நம்ம பொதுவாக வந்து காஃபியோ டீயோ வந்து நம்ம எழுந்த உடனே ஒரு ஒன் ஹவர் டிலேயில் குடிக்கிறது தான் பெட்டர். அது அது மாதிரி நம்ம கேஃபைன் வந்து காஃபியில் இருக்கிறதுனால இப்போ ஆங்ஸைட்டி இருக்கிறவங்களுக்கு இல்லை தூக்கமின்மை இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஈவினிங் மேலே காஃபி கன்சப்ஷனை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ எத்தனை நாள் எத்தனை தடவை ஒரு நாளைக்கு காஃபி குடிச்சிக்கலாம் அப்படின்னா, பொதுவாக வந்து டூ டு த்ரீ கப்ஸ்குள்ளேயே வந்து நம்ம வந்து ஸ்டே ஸ்டாப் பண்ணிக்கிறது பெட்டர். சம்டைம்ஸ் நம்ம ஈவன் ஃபுட்டை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு five to six cups of coffee or tea எடுத்துக்கிற பழக்கத்துக்கு இப்போ வர்றோம். அது வந்து உங்களுக்கு வந்து உங்களோட நார்மலான ஃபுட் அப்சார்ப்ஷனில் ஃபுட் அப்சார்ப்ஷனை ஹெல்ப் பண்ணுறதோ ஹெல்ப் பண்ண பண்ண விடாது. கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை தவிர்த்து இந்த கேஸ்ட்ரைட்டிஸ், அதாவது அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, நம்மளுக்கு இந்த ஜிஆர்டின்னு சொல்கிற எதுக்களிப்பு இருக்கிற ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதை வந்து இன்னும் கொஞ்சம் அக்ரவேட் ஆப் அக்ரவேட் பண்ணும். ஸோ அதனால் நம்ம இந்த காஃபி அண்ட் டீ கன்சப்ஷனை முடிஞ்ச அளவுக்கு two to three cups per day மாத்திரம் வச்சுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்மளுடைய நார்மலாக இருக்கிற உடம்போட ஆக்டிவிட்டீஸு, உங்களுடைய ஃபுட் அப்சார்ப்ஷனு, கான்ஸ்டிபேஷன், அப்புறம் உங்களுக்கு தூக்கமின்மை, இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.